வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில் இந்தியாவிலே ரொம்பவே அமானுஷ விபத்துக்களும் மரணங்களும் ஏற்படுற தொப்பூர் கணவாயில் நடந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவம் ஜூலை பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் காலகட்டத்தில் நடந்ததுங்க. அப்படி இது என்னதான் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து பதினாலு வீல் கொண்ட ஒரு லாரியில் வெங்காய லோடு ஏற்றிக்கிட்டு விருதுநகரை நோக்கி போயிட்டு இருக்காங்க லாரி டிரைவரான மாரிமுத்து. இவரை பற்றி சொல்லணுங்களா, இவரோட சொந்த ஊர் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு கிராமங்க. இவரோட மச்சானே வந்து, அதாவது வினோத் அப்படின்றவர் வந்து இவர் கூட வந்து கிளீனராக ஒர்க் பண்ணுறாருங்க. அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பல்வேறு இடங்களுக்கு வந்து லாரியில் வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா தாங்க போகிறது. ஒரு மாதம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் ஒன்றா போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் வண்டி ஏறுவாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து காய்கறிகளை வந்து ஏற்றிக்கிட்டு விருதுநகர் நோக்கி போகும்போது தருமபுரியில் வந்து ஒரு பட்டறையில் லாரி வந்து பார்த்திங்கன்னா ஏரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டெப்னி வீல் வந்து பஞ்சராக இருக்குங்க. அதையும் பஞ்சரெல்லாம் பண்ணிவிட்டு வீலுக்கு வந்து பவுடர் அடிச்சுட்டு வண்டி நிப்பாட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ரிட்டன் வந்து கிளம்புறாங்க. அப்படி வந்து கிளம்பும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிங்க பட்டறையிலேருந்து வண்டி எடுக்கும் போது பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி செல்ஃபி பிரிட்ஜுன்னு என்ற சொல்லப்படுற பிரிட்ஜு கடையில் வந்து கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு அங்கவே கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது லாரி டிரைவரான மாரிமுத்து வந்து ஸ்கூல்லேருந்து வந்து அவங்க பசங்கக்கிட்ட ஃபோன் பேசிட்டு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறே முக்கால் ஆகிடுதுங்க டைமு. அதுக்கப்புறமா அப்படியே போயிட்டு தொப்பூர் டோலுக்கு முன்னாடி ஒரு இடத்துல டீ சாப்பிட்டு வேக்கமெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு வண்டி வந்து கீழே இறங்குதுங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில அமானுஷ சகுனங்கள் வந்து ஏற்படுதுங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து காருக்காரங்க வந்து சரு சருன்னு சொல்லிட்டு குறுக்க போகிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் அடித்து பிரேக் அடித்து வேகமெல்லாம் குறைஞ்சிடுதுங்க. உடனே ஒரு லாரி டிரைவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, சரி சரிப்படாது போல மச்சான், வண்டி இப்படி ஓரமாக பார்க் பண்ணலான்னு சொல்லிட்டு தொப்பூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஓரமாக ஆப்போசிட்டில் ஒரு காலி இடம் இருக்குங்க. அந்த இடத்துல ஓரமாக லாரி வந்து பார்க் பண்ணிக்கிட்டு டயருக்கு கல் வச்சிடறாங்க. ஏன்னா அந்த பக்கம் உள்ளே தான் நிப்பாட்டிருக்காங்க, இருந்தாலும் ஒரு சேஃப்டி கல் வச்சுட்டு உள்ளவே சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இவங்க பண்ண மிகப்பெரிய முட்டாள்தனம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிக்கன் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அதுவும் கோயில் வந்து ஆப்போசிட்டில் தானே இருக்குது, நம்ம இந்த பக்கம் தானே சா சாப்பிட தான் நம்ம செய்கிறோம், நம்ம வந்து கோயிலில் போய் செய்யலையேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு ஒரு விளையாட்டுத்தனத்தோட வந்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. கேபின்குள்ளவே கேபின்குள்ளே லைட் போட்டு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் தெரியக்கூடாதுன்னு மறைப்புக்காக அவங்க பெட்ஷீட்டை கண்ணாடியை வந்து க்ளோஸ் பண்ணி உள்ளே உட்காந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அப்படி சமைச்சிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சைடில், அதாவது இந்த கிளீனர் உட்காந்துட்டு வருவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த டோர் மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு கிரில்லை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டு உள்ளவே சமைச்சிட்டு இருக்காங்க. அப்படி சமைச்சிட்டு இருக்கும்போதே அந்த கிரில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா தூரத்தில் வந்து ஒரு பெண்மணி வந்து ரோடு, அதாவது இந்த டிவைடர் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அலரி பூச்செடி அந்த இதில் வந்து நடந்து போகிற மாதிரி ஃபீல் பண்ணி பார்க்குறாருங்க. உடனே ஒரு லாரி டிரைவர் என்ன பண்ணுறாருன்னா விளையாட்டுக்காக அங்கே போகிறாங்க ஒரு மோகினி பிசாசு நடந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கிளீனர் கிட்ட வந்து சொல்கிறாருங்க. அதாவது அவரோட சொந்த மச்சாங்கிட்ட. உடனே அவர் இருந்துக்கிட்டு அதை விளையாட்டை எடுத்துக்கிட்டு இந்த நேரத்தில் மோகினி பிசாசை நான் பார்க்காதான், அதுவும் ஆப்போசிட்லேயே வந்து ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டை என்ன பண்ணுறாருன்னா அந்த சைடு டோரை வந்து பூட்டை வந்து லா அன்லாக் பண்ணிவிட்டு கீழே இறங்கி போயிட்டு டார்ச் கையில் வச்சுருப்பாங்க. எப்பயுமே லாரி டிரைவர் வந்து எப்பயுமே டார்ச் வச்சுருப்பாங்க. அதை எடுத்து அடித்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல அந்த ஆளை காணோம். உடனே வந்துட்டு பயத்தில் வேகமாக கிளீனர் ஓடி வந்து உள்ளே வந்து உட்காந்துக்கிறாருங்க கேபின்குள்ளே ஏறி. இவர் வந்து சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏடா மோகினியை பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. உடனே வந்துக்கிட்டு அது உண்மையாகவே மோகினி தான் போலப்பா, அங்கே போய் டா டார்ச் அடித்து பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கிளீனர் வந்து சொல்கிறாருங்க. இதை கேட்டதுமே லாரி டிரைவருக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுதுங்க. நம்மளை இவனை பயமுறுத்தானே போனால் இவனை நம்மளுக்கு ட்விஸ்ட் அடிக்கிறான்னு சொல்லிட்டு முன்னாடி இருக்கிற பெட்ஷீட் எடுத்து இன்ஜின் ஆன் பண்ணி அந்த ஹெட்லைட்டை போட்டு பார்க்குறாருங்க. ஹெட்லைட்டை போட்டு நல்லா ஹெட்லைட் வெளிச்சம் வந்து நல்லாவே பிரகாசமாகவே தெரியுங்க. ஆப்போசிட்டில் வர வண்டிக்கெல்லாம் வந்து டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இவர் வந்து அந்த இதை செக் பண்ணியாகன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சமைச்சு, அதாவது நான்வெஜ் பாதி சமைச்சிட்டே இருக்காருங்க. உடனே இருந்துட்டு சரிப்படாது போல நம்ம கீழே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து வேகம் ஏற்றுறாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகமெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் வண்டியை வந்து அப்படியே ஸ்லோவாக மூவ் பண்ணுறாருங்க லாரி டிரைவர். உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா அவசரத்தில் கீழே இருக்க கீழே வச்ச கல்லை வந்து மறந்துடுறாங்க. உடனே வந்து கிளீனரை வந்து இறங்கி ஏ எடுக்க சொல்கிறாருங்க. கீழே வந்து கல் எடுத்துட்டு வண்டி மெதுவாக மூவ் ஆகிட்டு இருக்குங்க. அதாவது வந்து உள்ளே இருந்து லெஃப்ட் சைடில் வந்து வண்டி கட் ஆகுது. அந்த பக்கம் வந்து மேலேருந்து வரவங்க கொஞ்சம் ஸ்பீடாக தாங்க வருவாங்க கார்லேருந்து. அதனால் என்ன பண்ணுறாருன்னா கிளீனர் வந்து கீழே இறங்கி வண்டி வரத்துக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அப்படியே நிற்கிறாருங்க கல் எடுத்துகிட்டு. அது வண்டி அப்புறம் மூவ் ஆக மூவ் ஆக என்ன பண்ணலாம், ஓடி போய் ஏறலாம்னு சொல்லிட்டு ஏறும் போது எப்பவுமே கிளீனர் வந்து வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கும்போது தாங்க ஓடி போய் ஏறுவாங்க. அப்படி ஏறிட்டு இருக்கும்போது கீழே வந்து கால் தவறி கீழே விழுந்துறாருங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க, டயரில் மாட்டியிருப்பார். அவரோட மாமா வந்து கொஞ்சம் சூதானமாக பிரேக் அடிச்சதுனால லாரி நின்றுதுங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னா அவசர அவசரமாக கீழெல்லாம் தொடச்சிக்கிட்டு நல்ல டயருக்கு வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் விழுந்திருக்காருங்க சென்டரில். ஏன்னா வந்து முன்னாடி வந்து ரெண்டு டயர் இருக்கும், பின்னாடி ஃபுல்லாக அப்படியே கண்டினியூவாக இருக்குங்க. மொத்தம் பதினாலு வீல் இருக்கும் அந்த லாரியில். அப்புறம் கீழே விழுந்த உயிர் பயத்தோட கேபின்குள்ளே வந்து கப்புன்னு எதுவுமே பேசலைங்க. அவங்க மாமாவும் எதுவுமே பேசல. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காம சைலண்ட்டாக ரோட்டாவே பார்த்துட்டு ஓட்டிகிட்டு போகிறாங்க. கீழே போகும்போதே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேபினில் இவங்க ரெண்டு பேரை தவிர பின்னாடி யாரோ ஒருத்தர் உக்காந்துட்டு வர மாதிரியே மாரிமுத்துக்கு ஃபீல் ஆகுதுங்க. டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி ஒரு கீழே படுக்கிற மாதிரி கேபின் இருக்கும் இல்லைங்க, அந்த பக்கம் யாரோ உட்காந்துட்டு ஹீரோவே அதாவது பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே ஒரு அப்நார்மலாக ஃபீல் பண்ணுறாரு. அப்போ அப்போ இவங்க மச்சானே திரும்பி பார்த்துக்கிட்டே கீழே போகும்போதே அது வந்து பள்ளம், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஃபுல்லாகவே பள்ளங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போதே இந்த அதிக விபத்துகள் ஏற்பட்ட அந்த பாலம் இருக்குங்கள, அந்த இடத்துக்கிட்ட போன உடனே இவரோட கழுத்து வந்து யாரும் நெரிக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுதுங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தனியாக அதாவது ஸ்டே பின்னாடி இருந்து மாரிமுத்தோட கழுத்தை வந்து நெரிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிளீனரான வினோத் தாங்க. அவர் ஏன் இப்படி பண்ணுறாருன்னு பார்த்து அவர் டிரைவரால் வந்து நம்பவே முடியலைங்க. வண்டியை வந்து அந்த பள்ளத்தில் ஸ்லோ பண்ணி நிப்பாட்டவும் முடியாதுங்க. ஏன்னா வண்டி ஃபுல்லாகவே பயங்கரமாக லோடு வெயிட் வேறு இருக்குது. பிரேக் அடித்தாலையும் கேபினை வந்து அப்படியே தள்ளிக்கிட்டு தான் கீழே போகுங்க. ஏன்னா ரொம்பவே பள்ளமான ஏரியா. இதை மட்டும் எப்படியாச்சும் தாண்டின்னு சொல்லிட்டு ஒரு கையிலே வந்து அந்த கழுத்தில் இருக்கிற பின்னாடி க கைகளை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்க அந்த வினோத்தோட க பிடியிலேருந்து தப்பிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு வராருங்க. ஒரு கை வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கை பிடிச்சிக்கிட்டு ஓரளவுக்கு பயம் இருந்தாலையும் தைரியத்தோட வந்து கீழே போயிடுறாருங்க. கீழே அந்த பள்ளத்தை தாண்டி அதாவது இந்த பக்கம் மேச்சேரிக்கு வந்து ரோடு கட் ஆகுங்க. அதாவது இந்த போலீஸ் பழைய குவார்ட்டர்ஸ் ஒன்று இருக்கும், அதை தாண்டி கீழே போக போக வெளிச்சமான ஏரியா வந்துடுதுங்க. அந்த வெளிச்சமான ஏரியாவில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு வண்டி ஒரு டீ கடைக்கு முன்னாடி நிப்பாட்டிடுறாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கிளீனர் வந்து அப்படியே மயங்கி பின்னாடி அந்த பெட்லேயே அப்படியே விழுந்துடுறாருங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருங்கன்னா அவசர அவசரமாக வண்டி நியூட்ரல் போட்டு ஹேண்ட் பிரேக் போட்டு வேகமாக கீழே இறங்கி ஓடிடுறாருங்க டீ கடைக்கு. போயிட்டு அங்கே நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அந்த டீ கடையில் வயசான ஒரு பெரியவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக ஓடி வந்து எட்டி பார்க்குறாருங்க அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. அப்புறம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொடுப்பாட்டி அவர் வினோத்தை கீழே இறக்கி என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது என்னாச்சுன்னே தெரியல, நான் வந்து கீழே அங்கே வண்டியில் வந்து ஏறும் போதே கீழே டயரில் மாட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உக்காந்துட்டு வந்த மாதிரி தான் இருக்குது, பார்த்தா இவர் மா மாமாவுக்கு பின்னாடி வந்து படுத்துட்டு இருந்திருக்கு, எப்படி வந்து அங்கே உட்காந்துனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஒரு மாரிமுத்து இது எதையுமே சொல்லாமல், ஒன்றும் இல்லைப்பா, நீ ஏதோ நீ பிரம்ம பிடிச்ச போல் நீ பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்தேன், அதனால தான் வந்து நான் உன்னை கீழே இறக்கி தண்ணியெல்லாம் தெளித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே மறைச்சிடாருங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து உடனே கிளம்பலிங்க. அதுக்கப்புறம் அவர் ஓனருக்கு அப்போவே கால் பண்ணி காலையில் வந்து லோடு வந்து போகாது, மதியத்துக்கு மேலே தான் போகும், இந்த மாதிரி இப்போ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே சரி பத்திரமா சேஃபாக போங்கப்பா போ அப்படின்னு சொல்லிட்டு ஓனரும் ஃபோனை வச்சாருங்க. அதுக்கப்புறம் வெடிகாலையில் வந்து அந்த டீ மாஸ்டரான பெரியவர் வந்து நைட் ஷிஃப்ட் மாதிரி வந்திருக்காருங்க டீ கடைக்கு. அவர் வந்து போகும்போது ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு போகிறாருங்க. இந்த மாதிரி இந்த பக்கம் வந்து போகிற லாரி டிரைவருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆகிடும், நீங்கள் வேறு அதுவும் இல்லாமல் அந்த ஆப்போசிட்டில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடியே வந்து சமைச்சு கறி சமைச்சிருக்கீங்க அப்படின்னு. இல்லைங்க ஐயா, இந்த மாதிரி கோயிலுக்குன்னு சொல்கிற தைரியத்தில் தாங்க நாங்கள் கறி சமைச்சோன்னு சொல்லிட்டு லாரி டிரைவர் சொல்லியிருக்காருங்க. ஆனால் அந்த பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே ஒரு சில டைமில் வந்து சாமிக்கே வந்து சக்தி இல்லாத மாதிரி ஆகிடும், ஏன்னா இந்த மோகினிகளோட பவர் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். அதுவும் இந்த அமாவாசை பௌர்ணமிகளில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இந்த ரோட்டில் வந்து பெண்கள் வந்து உழவி போகிற மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இதை கேட்டதுமே லாரி டிரைவரான மாரிமுத்துக்கு வந்து இன்னுமே ஷாக்குங்க. ஏன்னா தன்னோட மச்சனை வந்து நம்மளை நம்பி தான் அமுச்சு விட்ருக்காங்க, இவனுக்கு எதுவும் ஆகக்கூடாது, நம்மளுக்கும் அது இல்லாமல் எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு வெடிகிற வரையும் அவர் கூட அங்கே நின்று பேசிட்டு வெடிஞ்சதுக்கப்புறம் பத்திரமா வந்து போயிட்டு விருதுநகரை போய் ரீச் பண்ணிடுறாருங்க. அங்கே போயிட்டு வண்டி குடோனில் விட்டுட்டு உடனே ஓனருக்கு ஃபோன் பண்ணி அங்கே இருக்கிற லாரி ஆஃபீஸ்லேருந்து ஒரு லாரி டிரைவரை வந்து வர சொல்லி மேலே வந்து நீங்கள் லோடு ஏற்றிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறி உடனே தருமபுரிக்கு வந்து அவர் கூப்பிட்டு வந்துடுறாருங்க. அவங்க மச்சானை கூட்டிகிட்டு வந்து அவங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லி ஒரு பூஜை மாதிரி பண்ணுறாங்க. அப்படி பூஜை பண்ணிகிட்டு இருக்கும் போதே அந்த மோகினி ஆன்மா வந்து பார்த்திங்கன்னா அவரோட உடம்புல வந்து இறங்கிடுதுங்க. அதுக்கப்புறம் ஒரு சில சிறப்பு பூஜைகள் எல்லாமே பண்ணி அந்த ஆன்மாவை வந்து அவரோட உடம்புலேருந்து விரட்டி விட்டுறாருங்க. அதுக்கப்புறம் வினோத்தோட வீட்டில் வந்து லாரிக்கு வந்து மறுபடியும் அனுப்பவே இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அனுப்பவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இப்போதாங்க ரீசெண்டாக வந்து லாரிக்கு வந்து ஹெவி லைசன்ஸ் எடுத்து லாரி டிரைவராகவே இப்போ போயிட்டுருக்காரு. அவரோட தம்பி மூலியமாக தாங்க நம்மளுக்கு இந்த அமானுஷ்ய சம்பவம் நம்மளுக்கு தெரிய வந்திருக்குங்க.